Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம தமிழும் சேதுவும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அந்த குழிக்குள்ளேருந்து மேலே ஏறியே போக முடியல. இங்கே நம்ம தமிழ் இருந்துட்டு, மாமா எனக்கு ஒரு ஐடியா வருது, நீங்கள் வேணால் கீழே குமிஞ்சிக்கோங்க, நான் உங்கள் மேலே ஏறி நான் மேலே போயிடுறேன், அதுக்கப்புறம் என் முந்தானியை கொடுத்து உங்களை நான் தூக்கி விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேதுவும் குமிறாங்க. ஒரு வழியாக வேரை பிடிச்சி நம்ம தமிழும் மேலே ஏறிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் வந்து அவங்க புடவை முந்தானியை கொடுத்து சேதுவையும் ஒரு வழியாக மேலே ஏற்றி விட்டுடுறாங்க. ரெண்டு பேருமே அப்பா எப்படியோ ஒரு வழியாக இந்த குழிக்குள்ளேருந்து நம்ம மேலே வந்துட்டோம், இதுக்கப்புறம் நம்ம எப்படியாவது வீட்டுக்கு போயிடணும், இந்த பாதை வேற எனக்கு மறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்ல, இங்கே தமிழ் இருந்துட்டு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு மாமா, வா மாமா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. என்ன மாமா இன்னும் ரொம்ப தூரம் போகணும் போல், எனக்கு கால் எல்லாமே வலிக்குது, ரொம்ப டயர்டாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம தமிழ் காலில் முள் குத்திடுது. தமிழ் காலில் இருந்து நிறையவே ரத்தம் வருது. இதை பார்த்ததுமே நம்ம சேது வந்து ரொம்பவே துடிச்சு போகிறாரு. தமிழ் உனக்கு என்னாச்சு பார், நிறைய ரத்தம் வருது, முள்ளு தான் குத்திட்டு இருக்கு, நிறைய ரத்தம் வருது, உன் காலை கொடு அப்படின்னு சொல்லி நம்ம சேது கீழே உட்காந்துக்கிட்டு நம்ம தமிழ் காலை நான் அவங்க மடி மேலே வச்சுக்கிட்டு அச்சோ இவ்வளோ ரத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு ரத்தத்தை எல்லாத்தையுமே தொடச்சிட்டு பக்கத்தில் ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு தலை இருக்குது, அதை கச கசக்கி பிழிஞ்சு விடுறாங்க. இங்கே பார் தமிழ், இது சரியாயிடும், உனக்கு வலிக்குதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் என் காலை பிடிச்சி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் என் மேலே நீங்கள் ரொம்பவே அக்கறையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேதுவுமே அவங்களவே மறந்து நம்ம தமிழ் கூட ரொம்பவே சந்தோஷமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் மேலே கொஞ்சம் பாசம் இருக்குன்னே சொல்லலாம். தமிழை வந்து இங்கே பார் தமிழ், நீ எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாது, ஏன்னா என் அம்மாவை நீ வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்க, உன்னை நான் தாங்க தாங்கன்னு தாங்குவேன், என் அம்மாவை நல்லபடியாக எனக்கு பெற்று கொடுத்துட்டேன்னா அது மட்டுமே போதும் தமிழ். சரி தமிழ், உன்னால் நடக்க முடியாதில்ல, ஏற்கனவே டயர்டாக இருக்குன்னு வேற சொன்னேன், வா நான் உன்னை தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழை வந்து நம்ம சேது தூக்கிக்கிட்டே ரொம்ப தூரம் நடந்து போகிறாங்க. இங்கே தமிழ் இருந்துட்டு, மாமா நம்ம ரொம்ப தூரமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம், நீங்களும் என்ன தூக்கிட்டு வரீங்க, உங்களுக்குமே கால் வலிக்கும், அது மட்டும் இல்லாமல் இங்கே வீடுங்க இருக்கிறதே தெரியல, வெறும் காடு மட்டும்தான் இருக்குது, நம்ம எப்போ தான் வீடு போய் சேர்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ் சொல்ல, இங்கே நம்ம சேதுவோ, புள்ள நான் உன்னை எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் உன்னை பத்திரமா நான் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்ப்பேன், நீ கவலைப்படாத, என்ன ஒன்றுனா நீ பசியோடு இருக்க, ரொம்பவும் டயர்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. சரி தமிழ், நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் நீ வயிறார சாப்பிடுவ, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுப்ப அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வர வராங்க. அப்போ போலீஸ் வந்து நல்லாவே சத்தம் போட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சேது பேரையும் தமிழ் பேரையும் அலோன்ஸ் பண்ணுற மாதிரி மைக்கில் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
மாமா மாமா எனக்கு தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு சவுண்ட் வருது மாமா, ஒரு வேளை ஃபாரஸ்ட் போலீஸ் தான் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்களோ, அவங்கள தான் இருக்கும் மாமா, இந்த பக்கம் தான் சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம தமிழ். நம்ம சேதுவுமே ஆமாம் புள்ள எனக்குமே காது கேட்குது, எனக்கு என்னவோ இந்த சைடு தான் சவுண்டு நிறையவே கேட்குது, இந்த பக்கம் போனால் கண்டிப்பாக நம்ம போலீஸை மீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவும் நம்ம தமிழுமே சத்தமாக போலீஸ் போலீஸ்ன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சார் நாங்கள் இங்கே தான் இருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேதுவுமே சத்தமாக க கூப்பிடுறாங்க. ஒரு வழியாக போலீஸுமே சேதுவை பார்த்துடுறாங்க. சார் என்ன சார் உங்களை நாங்கள் ரெண்டு நாளாக தேடிக்கிட்டு இருக்கோம், இந்த காடே ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், என்ன சார் எதுக்காக தனியாக வந்தீங்க? போலீஸ் யாராச்சும் கூட்டிகிட்டு வந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா கூட யாரையாச்சும் கூட்டிகிட்டு வந்திருக்கணும்ல, தனியாக நீங்கள் பாட்டு வந்துட்டீங்க. அங்கே அமைச்சர் வந்து எவ்வளோ துடி துடிச்சிக்கிட்டு இருக்காரு தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் நாங்களும் திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கோம், என்ன சார் என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இங்கே போலீஸ் வந்து சொல்கிறாங்க. இங்கே சேது இருந்துட்டு நான் மந்திரப்பூவை தேடி வந்தேன், ஆனால் நடுவில் நிறைய பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு, யானைக்கிட்ட சிக்கிக்கிட்டு குழியில் போயிட்டு விழுந்து அதிலேருந்து தப்பிக்க முடியாமல் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி குழியிலேருந்து மேலே ஏறி வந்து இப்போ தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் யானைக்கிட்ட மாட்டிக்கிட்டு நாங்கள் எவ்வளோ அவஸ்தைப்பட்டோம், எப்படியோ ஒரு வழியாக எல்லா சிக்கலிலிருந்துமே நாங்கள் தப்பிச்சு வந்துட்டோம், எப்படியோ உங்களையும் பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் ஊரில் ஊருக்கு போயிட்டு சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க சார் வாங்க, உங்களுக்காக அமைச்சர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவையும் தமிழையும் போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே சேதுவை பார்த்ததுமே நம்ம ராஜாவும் ஐயா உனக்கு எதுவும் ஆகலையே ஐயா அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்பா எனக்கு எதுவும் ஆகலை, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் அந்த மந்திர பூவை பறிச்சுட்டு வந்துட்டேன், அந்த பூவை சாமி முன்னாடி வச்சு பூஜை செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம அம்மாவே நமக்கு எனக்கு குழந்தையா வந்து பிறப்பாங்க, அவங்கள நான் தாங்கு தாங்குன்னு தாங்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது என் அம்மாவை சீக்கிரமாகவே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற உணர்வு எல்லாத்தையுமே ராஜாங்கம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரியா, நீ நினைக்கிறது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும், உனக்கு பிறக்க போகிற குழந்த பெண் குழந்தையாக தான் இருக்கும், நீ இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, கண்டிப்பாக அம்மாவே வந்து பிறக்க போகிறாங்க, நீ எதுக்காகவும் கவலைப்படாதையா, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம மூக்குத்தாய் இருந்துட்டு ஐயா நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த காட்டுக்கு போயிட்டு அந்த மந்திர பூவை பறிச்சுக்கிட்டு வந்திருக்க, கண்டிப்பாக நீ நினைக்கிற காரியம் கண்டிப்பாக கட்டாயம் நடக்கும், அந்த காட்டு தாய்க்கு நம்ம போயிட்டு பூஜை பண்ணுவோம் வாயா அப்படின்னு சொல்லிட்டு காட்டு அம்மனுக்கு வந்து பூஜையும் பண்ணுறாங்க அந்த மந்திர பூவை வச்சு. இங்கே நம்ம நம்ம தமிழ் வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியோடு ஃபீல் பண்ணுறாங்க. மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அச்சோ இல்லாத குழந்தைக்கு இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டார், அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ மாசமாகவே இல்லை அப்படின்ற விஷயம் இந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், என்னை இந்த வீட்டை விட்டே துரத்திடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ் வந்து உள்ளுக்குள்ளே ரொம்பவே வெந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே மூக்குத்தாய் இருந்துட்டு ஏம்மா வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழை கூப்பிடுறாங்க. நம்ம தமிழ் வந்து ரொம்பவே தயங்கிக்கிட்டே போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமிக்கிட்ட பூஜை பண்ணுறாங்க. இங்கே சேதுவையும் நம்ம தமிழையும் ஒன்றா நிற்க வச்சு நம்ம மூக்குத்தாய் காலில் விழ வைக்கிறாங்க. அங்கே ராஜாங்கம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூக்குத்தாயும் சொல்கிறாங்க. உடனே மூக்குத்தாய் மேலே காட்டு அம்மன் வந்து இறங்குறாங்க. நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும், உங்கள் அம்மாவே வந்து உனக்கு குழந்தையா பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, சாமியுமே கண்டிப்பாக குழந்த அதாவது மாமாவோட அம்மாவாக பிறக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி அது, நான் தான் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ் வந்து ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. உடனே அதுவே யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் நம்ம தமிழ் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. நம்ம தமிழுக்கு ஒரு பேரதிர்ச்சி, அதாவது பேர் இன்பம்னே சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு பேரதிர்ஷ்டம் கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம தமிழ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இது வந்து அதாவது அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே நம்ம தமிழ் வந்து ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் உண்மையாகவே நம்ம தமிழ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. இப்போ மயங்கி விழுந்துட்டாங்க இல்லையா, உடனே நம்ம மூக்குத்தாய் இருந்துட்டு நம்ம தமிழோட கையை பிடிச்சி பார்த்துட்டு ரட்ட நாடி துடிக்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயத்த வந்து யார்கிட்டையும் சொல்கிறதில்ல. ஏன்னா ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு தான் நம்ம தமிழ் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம மூக்குத்தாய்க்கு எல்லா விஷயமும் புரிய வருது. நம்ம தமிழை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, நீ மாசமாக இருக்கம்மா, உன் நாடி அதாவது உன் கையில் நாடி ரெண்டு நாடியாக துடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம தமிழுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. உடனே போயிட்டு சேதுவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே சேது இருந்துட்டு, என்ன போல திடீர்னு எல்லாரும் முன்னாடி வந்து கட்டி பிடிக்கிற, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி இங்கே சேது சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழுமே சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கு.